அவங்க ஊரை சார்ந்த ராகுல் திராவிட் எப்படி வந்து அந்த காலத்தில் நைன்டிஸ் அண்ட் ஏர்லி டூ தௌசண்ட்ஸில் வந்து டீமுக்காக விக்கெட் கீப்பிங் பண்ணியிருக்காரு, ஓப்பனிங் பேட்டிங் ஆடிருக்காரு, மிடில் ஆர்டரில் வந்திருக்காரு, அவரோட கேம் ஸ்டைலை நிறைய இடத்துல மாற்றிருக்காரு. இது எல்லாமே இவரும் பண்றாரு
அதாவது ராகுல்னு பேர் வச்ச எல்லாருமே வந்து இப்படி மாறிக்கிட்டே இருக்கணும்.
அப்படிங்கிறது கர்நாடகா கிரிக்கெட் அசோசியேஷனோட விதிமுறை மாதிரி ஆயிடுச்சு.
தாரக மந்திரம்.
ஒரு ஃபென்டாஸ்டிக் இன்ட்ராக்ஷன் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுங்க கேஎல் ராகுலோட.
ஓகே.
அவரோட பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சும் போது என்ன முக்கியமாக தெரிஞ்சது அப்படின்னா, அவர் வந்து ஒரு கோச்சஸ் கேப்டன். ஒரு கோச் வந்து ஒரு கேப்டன் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து இவரை தான்.
KL Rahul எந்த பொசிஷன்ல இறங்கினா கரெக்டா இருக்கும்?
எனி பொசிஷனுங்க
அவருக்கான அவருக்கான பொசிஷன் என்ன?
நல்ல இது. இந்த கேள்வி அவருக்கு பதில் தெரியுமா? நீங்க ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க, அவருக்கே தெரியாது. இப்ப நாளைக்கு ஓப்பனிங் போகணும்னா யார் அனுப்புவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அ அப்சல்யூட்லி கேட்கல.
KL Rahul தான் அனுப்ப முடியும். அவர் அதுக்கும் ரெடி. எவ்வளவு பேர் இந்த மாதிரி ஒரு வர்சட்டாலிட்டியோட இருக்காங்க நீங்க சொல்லுங்க.
வேர்ல்ட் கப் ஃபைனல்ல அவர் ஸ்லோவா விளையாடின அந்த இன்னிங்ஸ் தான் இந்த மாற்றத்துக்கு காரணமும் பேசப்படுது.
எல்லாரும் ஒரே மாதிரி ஆட முடியாது தானேங்க. இப்போ நான் வந்து என்ன மாதிரி தான் ஆட முடியும். இவர் இத்தனை நாள் யூஸ் பண்ணதுல அந்த ஸ்ட்ரென்த் தெரிஞ்சிருக்கு. அதே வேர்ல்டு கப்ல நூறு கூட தான் அடிச்சார். You have Rohit Sharma, Shubman Gill, Virat Kohli, four right hander, left hander வரல.
Shubman Gill, Virat Kohli, Shreyas Iyer.
இதுக்கப்புறம் நீங்க சப்போஸிங் இந்த நம்பர் ஃபைவ்ல திருப்பி ஒரு KL Rahul அனுப்பிச்சிருந்தீங்கன்னா திருப்பியும் ஒரு ரைட் ஹேண்டர். ஹர்திக் பாண்டியா அமைச்சிருந்தாங்கன்னா அவரும் ரைட் ஹேண்டர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொத்தா லெஃப்ட் ஹேண்டர் வந்துடுவாங்க. ஸோ இந்த bunch of left handers avoid பண்றதுக்கு அவர் அங்கே போய் திடீர்னு வந்து நம்பர் செவன்ல ஆடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அது ப்ரிப்பரேஷன் இருந்திருக்கோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் கண்டிப்பாக ப்ராக்டிஸும் பண்ணியிருப்பார். அவரால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியுதா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட பிளான்ஸை அவங்க வேற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண பார்த்துக்கலாம். சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை மைண்டில் வச்சுட்டு காம் பர்சன், ஒரு பதட்டம் இல்லாத ஒரு ஆள், ஒரு பதட்டம் இல்லாத ஒரு தலை ரொம்ப முக்கியங்க. உள்ள நம்ம பார்க்குறோம் ஒரு விராட் கோலி பார்க்குறோம், அனிமேட்டடாக பார்க்குறோம், ஒரு Rohit சர்மாவை அனிமேட்டடாக பார்க்குறோம். ஒரு காமாக பார்க்குறதுங்க நம்ம சுப்மன் கில்ல பார்க்குறோம். ஆனால் எல்லாரோடையும் காமுங்கிறது பார்த்தா KL Rahul.
KL Rahul அப்படிங்கிற ஒரு பேட்டரோட பொசிஷன் வந்து ஷஃபிள் ஆயிட்டே இருக்கு. அ இதுவே இந்திய அணியில வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துதா? அ இல்ல அவரை இறக்கி அனுப்புறது கரெக்ட் தானா அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக cricket coach and broadcaster Aarti ma'am நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசலாம். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், KL Rahul இந்த பேரை கேட்டேன்னா என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு?
பயங்கர டீம் பிளேயர், டீமுக்காக எதுவும் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான் தோணுது.
அவர் என்னதான் பண்ணணும்?
ஒரு ஃபென்டாஸ்டிக் இன்ட்ராக்ஷன் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுங்க கேஎல் ராகுலோட. நாங்கள் நேஷ்னல் கிரிக்கெட் அகாடமியில் இருக்கும்போது அவரோட பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சும் போது என்ன முக்கியமாக தெரிஞ்சது அப்படின்னா, அவர் வந்து ஒரு
ஓகே.
Coach is captain. ஒரு கோச் வந்து ஒரு கேப்டன் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து இவரை தான், அதில் டவுட்டே கிடையாது.
ம்.
ஏன்னா இவரால் பல பேர் வந்து அவங்களோட ஜாப்ஸ் ரொம்ப ஈஸியாகிடுது, கோச்சஸ் ஜாப். இன்ஃபேக்ட் நான் அவர் எங்களோட பேசும்போது கம்யூனிகேஷன் ஒரு கோச் பண்ணால் நல்லா இருக்கும், ஆனால் அவங்க பண்ணலைன்னா நானே போய் மற்றவங்களோட பேசிடுவேன் அந்த மாதிரிங்கிற அளவுலாம் தான் அவர் கம்யூனிகேட் பண்ணி எங்ககிட்ட சொன்னார். ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அவர் ஒரு ஒரு ரோலை ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்மக்கிட்ட டீம் எது கேட்டாலும் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். ஸோ அவங்க ஊரை சார்ந்த ராகுல் திராவிட் எப்படி வந்து அந்த காலத்தில் நைன்டிஸ் அண்ட் ஏர்லி டூ தௌசண்ட்ஸில் வந்து டீமுக்காக விக்கெட் கீப்பிங் பண்ணியிருக்காரு, ஓப்பனிங் பேட்டிங் ஆடிருக்காரு, மிட் ஆர்டரில் வந்திருக்காரு, அவரோட கேம் ஸ்டைலை நிறைய இடத்துல மாற்றிருக்காரு. இது எல்லாமே இவரும் பண்ணுறாரு
அதாவது ராகுல்னு பேர் வச்ச எல்லாருமே வந்து இப்படி மாறிக்கிட்டே இருக்கணும்.
அப்படிங்கிறது கர்நாடகா கிரிக்கெட் அசோசியேஷனோட விதிமுறை மாதிரி ஆயிடுச்சு.
தாரக மந்திரம். ஏன் இப்படி மாத்துறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, வேர்ல்ட் கப் ஃபைனல்ல அவர் ஸ்லோவா விளையாடின அந்த இன்னிங்ஸ் தான் இந்த மாற்றத்துக்கு காரணமும் பேசப்படுது.
எல்லாரும் ஒரே மாதிரி ஆட முடியாது தானேங்க. இப்போ நான் வந்து என்ன மாதிரி தான் ஆட முடியும், எனக்குன்ட்டு அதில் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதில் வந்து இவர் இத்தனை நாள் யூஸ் பண்ணதில் அந்த ஸ்ட்ரென்த் தெரிஞ்சிருக்கு. அதே வேர்ல்டு கப்பில் நூறு கூட தான் அடிச்சார். அந்த நூறு அடிச்சும் போது கூட அவரோட strike rate has been hundred and fifty nine. So அந்த மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயரும் கூட தானே. அகேன்ஸ்ட் நெதர்லாண்ட்ஸாக இருந்தால் கூட அவர் ஸ்லோவாக தான் ஆடணும் அப்படின்னா எல்லாரோடையும் ஸ்லோ ஆடிட்டு போயிட போகிறாரு. பட் சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் that இந்த மாதிரி ஒருத்தர் வந்து லாங்கர் இன்னிங்ஸ் ஆடணும் அப்படின்னா why not? இப்போ ஒரு ஃபைனல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்ட் அவர் அவரோட ninety seven off hundred and fifteen balls, eighty four strike rate coming in at number five.
அது world cup first match
எது சொல்கிறீங்க?
ninety seven
Ninety seven first match against Australia அது ஆடும்போது கூட அந்த இன்னிங்ஸ் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்த்தோன்னா பேக் டு பேக் நிறைய விக்கெட் விழுந்தது.
ஆ
அவர் தான் வந்து ஸ்டே பண்ணி இந்தியாவை வந்து வெற்றி பெற செய்ததே அந்த மேட்ச்.
சரி, இப்போ நீங்கள் லாஸ்ட் மேட்ச் அந்த சிக்ஸ்டி ஃபோர் அடிக்கிறாருல்ல, ah sixty six hundred and seven balls.
Sixty six one nought seven balls.
அதில் ரா Rohit சர்மா எப்படி ஆடினார்? ஃபர்ஸ்ட்டு
அவர் ஆஸ் யூஷுவல் அவரோட இன்னிங்ஸ்ல ஆனார்.
ஆடினார். அவர் அப்படி ஆடிட்டு அவுட் ஆகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் மொமெண்டம் பில்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
கரெக்ட்.
யாராவது ஒருத்தர் அந்த இன்னிங்ஸை சீ த்ரூ பண்ணணும். ஸோ இப்போ இவர் இப்படி ஆடினார்னா ஒரு ஹர்திக் பாண்டியா வேற மாதிரி ஆடலாம், ஒரு ரிஷப் பந்த் வேற மாதிரி ஆடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது இவர் ஆடின விதத்தை எஸ் மேபி இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆடி இருக்கலாம், என்ன சொல்ல, பட் அதுவே காரணம்னா அப்போ மீதி ஆடின பத்து இன்னிங்ஸு அதையும் பார்க்கணும் இல்லைங்க.
பட் அந்த ஒன்றை தானே பார்க்குறாங்க எல்லாருமே. அவர் ஸ்லோவாக விளையாடினாரு, அதனால தான் அந்த மேட்ச் வந்து ஹை ஸ்கோரிங் மேட்சாக போக முடியாமல் போனது, அவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேசப்படுது.
It's very difficult to pinpoint blame on one பர்சனுங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வெளியிலேருந்து பேசுறதுக்கு அதுதான் காரணம்னு. நம்ம அங்கே போயிட்டு அவர் அதுக்கான அட்டெம்ப்ட் இல்லையோ ஒரு இன்டென்ட் இல்லையா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். கண்டிப்பாக அவர் அந்த மாதிரி யோசிச்சு ஆடி இருக்கவே முடியாது. World Cup pressure is pressure. நீங்கள் யாராக இருந்தாலும் ப்ரெஷர் தான்.
புரியுதுங்களா? பட் அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் yes, slow innings, no doubt about it. But அந்த டைம்ல அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் மேபி டீமுக்கு தேவைப்பட்டது. அவரை சுற்றி வேறு மற்றவங்க அடிச்சிருக்கலாமா அப்படின்னு பார்த்துருக்கலாம். பட் அப்படின்னா லாஸ்ட் தேர்ட் ஓடியில் திருப்பி நம்பர் ஃபைவ் எடுத்துகிட்டு வந்தாங்க.
கரெக்ட். Sri Lanka Sri Lanka series.
அதை மறந்து போயிட்டாங்களா? ஆ, அது அப்புறம் இல்லையே, இப்போ இங்கிலாந்து கூட கூட தேர்ட் ஓடிஐயில் திருப்பியும் மேலே எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம். எதுக்கு மேடம் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் அவர் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து டவுன் இறக்கினாங்க?
என்ன கேட்க வேண்டிய கேள்வி இல்லைங்க, இது கௌதம் கம்பீரை கேட்க வேண்டிய கேள்வி.
இல்லை, என்ன காரணமா இருக்கும்?
இது வந்து ஸோ that maybe because அன்னைக்கு வந்து தேர்ட் ஓடிஐயில் வந்து ஜடேஜா ஆடலை, சரிங்களா?
ஆமாம்.
Which means you're playing one batter short. போலிங்கை விட்டுற ஒரு batter short, although there was Washington Sundar. அப்படி நம்பர் ஃபைவ்ல அனுப்பணும்னா அவங்க வந்து இல்லாட்டி it was the choice was between Washington Sundara இல்லையாங்கிறது தான்.
ஏன்னா அவரோட பொசிஷனை வந்து நம்ம இப்போ லாஸ்ட்டாக பிஜிடிலேருந்து எடுத்து பார்த்தாலுமே சரி, பிஜிடியில் ஓப்பன் பண்ணாரு. Rohit சர்மா கீழே போய் ஃபெயில் ஆனோன்னா அவர் ஓப்பனிங் வந்துட்டு இவரை ஒன் டவுன் அனுப்பிச்சு விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அகெயின்ஸாக ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சு சிக்ஸ்த்து செவன்த் டவுன் இறங்கினாரு. இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் வந்து ஃபிஃப்த் டவுன் இறங்குறாரு. இப்படி அவரை ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸு, அவருக்கான அந்த பிளே அப்படிங்கிறது எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுங்களா?
பட் இப்படி இன்னொரு ஆங்கிள் இருக்குங்க இதுக்கு. இப்போ இந்த கான்வர்சேஷன்ஸ்லாம் முன்னாடியே நடக்கும். அவர் அங்கே போய் திடீர்னு வந்து நம்பர் செவனில் ஆடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அது ப்ரிப்பரேஷன் இருந்திருக்கோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் கண்டிப்பாக ப்ராக்டிஸும் பண்ணியிருப்பார். அவரால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியுதா இல்லையா? ஏன்னா இந்த சீரீஸ் போனதை வந்து I think ஒரு மாதிரி நம்மளுக்கு முதலே தெரிஞ்சிருச்சு. அவங்க டி டுவெண்ட்டி ஆடின விதத்துலேயே தெரிஞ்சிருச்சு fifty overs may not be அவங்களோட கப் ஆஃப் டீ அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட பிளான்ஸை அவங்க வேற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண பார்த்துக்கலாம், சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை மைண்டில் வச்சுட்டு.
ஓகே.
சரிங்களா? இந்த டோர்னமெண்ட் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு ட்ரோஃபியோட ப்ரிப்பரேஷன் நம்ம சொல்லியாச்சு. அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் they probably wanted a left hander in the team without bringing in Rishabh Pant or Washington Sundar. Left hand bowler return பண்ணி நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட் நம்பர் ஃபைவ். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப்பில் இல்லாட்டி யாருமே கிடையாது. You have Rohit Sharma, Shubman Gill, Virat Kohli, four right handers.
Shubman Gill, Virat Kohli, Shreyas Iyer,
Left hander வரல, சரியா? இதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸிங் இந்த நம்பர் ஃபைவ்ல திருப்பி ஒரு KL Rahul அனுப்பிச்சிருந்தீங்கன்னா திருப்பியும் ஒரு ரைட் ஹேண்டர், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொத்தா லெஃப்ட் ஹேண்டர் வந்துடுவாங்க.
Jadeja, Axar Patel.
Hardik Pandya அமைச்சிருந்தாங்கன்னா அவரும் ரைட் ஹேண்டர், குல்தீப் ஆடினார்னா அவர் இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர்.
ஆமாம்,
ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு வாஷிங்டன் சுந்தர் ஆடினாலும் லெஃப்ட் ஹேண்டர்.
கரெக்ட்.
ஸோ இந்த bunch of left handers avoid பண்ணுறதுக்கு நடுவில் they needed a left hander, a left hander who is going to get you your runs reasonably quickly. So now the choice was between two people, Jadejaவா Axar Patelani, because Washington Sundar not a consistent uh, member in the eleven தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா Hardik Pandya definitely you know last ten ஓவர்ஸில் ஆளு கில்லி.
கண்டிப்பா
கரெக்டா? இப்போது அக்சர் பட்டேலுக்கு ரெண்டுமே வருது, ஸ்டெபிலைஸ் பண்ணவும் வருது, அடிச்சாலும் வருது, ஜடேஜாக்கு அதுவும் ரெண்டுமே வருது.
அடிச்சாட முடியும்.
But Axar Patel probably is somebody they are looking for another four five years. Maybe Jadeja is somebody who they feel could be at the fag end of his career.
End of the career.
இதெல்லாம் தான் ரீசன்ஸாக இருக்கும்னு எனக்கு தோணுது. Which is why K L ராகுலுக்கு இந்த வந்து ஒரு நிலைமை where he has to shuffle. வேற யாரையுமே அங்கே தொட முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி அக்ஷர் பட்டேலால அடிச்சும் ஆட முடியும், டிஃபென்ஸும் விளையாட முடியும்னு சொன்னீங்க. KL Rahul வந்தோடனே கொஞ்சம் டைம் எடுத்து ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். அவரை நீங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஓவருக்கு மேல அனுப்புறீங்க அப்படின்னா அவர் அடிச்சு ஆட போய் அவுட்டு தான் ஆவாரே தவிர அவர் பேட்லேருந்து ரன் வராது.
இல்லை அவர் இல்லை அப்படி நம்ம சொல்கிறோம். அதான் சொல்லேனே, இது கான்வர்சேஷன் நடந்தது அப்படின்னா அவருக்கு அதுக்கான பயிற்சி கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. அவர் அவரே அதுக்கு முன்னாடிலேருந்து அதை பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருப்பார். இல்லாட்டி டீம் மேனேஜ்மெண்ட் அப்படி விட்டுற மாட்டாங்க.
KL Rahul எந்த பொசிஷன்ல இறங்கினா கரெக்டா இருக்கும்?
எனி பொசிஷனுங்க
அவருக்கான அவருக்கான பொசிஷன் என்ன?
நல்ல இது. இந்த கேள்வி அவருக்கு பதில் தெரியுமா? நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க, அவருக்கே தெரியாது. பட் இந்த ஒரு வெர்சிட்டாலிட்டி இருக்கிறது தாங்க அவரோட ஸ்ட்ரென்த். அதையே நம்ம லூஸ் பண்ணணும், இருக்கட்டும்ங்கிறேன்.
அப்படியே இருக்கட்டும்ங்கிறீங்க.
இப்போ நாளைக்கு ஓப்பனிங் போகணுன்னா யார் அனுப்புவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அப்சல்யூட்லி KL Rahul.
KL Rahul தான் அனுப்ப முடியும். அவர் அதுக்கும் ரெடி. எவ்வளோ பேர் இந்த மாதிரி ஒரு வெர்சிட்டாலிட்டியோட இருக்காங்க நீங்க சொல்லுங்க.
ஸோ அதனால அவருக்கான பொசிஷன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் நல்லா கிரிக்கெட் விளாட்னா போதும்.
அவர் கண் விளையாடினா போதும், கண்டிப்பா விளையாடவும் செய்வார், அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா லைக் I said, பயங்கர டீம் மேன். எல்லாருமே அது அந்த நோக்கத்தோட தான் போவாங்க. ஆனால் இவரை பார்க்கும்போது, இவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தோணுதில்லை.
KL Rahul விளையாடுற ஷாட்ல உங்களுக்கு பிடிச்சது என்ன?
அவர் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சாருன்னு ரொம்ப பிடிக்கும். Hit straight down the ground, he looks very nice.
அவரை நீங்க பார்த்து அவர்கிட்ட பேசியிருக்கேன்னு சொன்னீங்க. அவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள்னா என்ன சொல்வீங்க?
காமாக இருப்பார், Very calm and composed.
காமன் கம்போஸ்டா. ஏன்னா ஐபிஎல்ல கூட நிறையா ப்ராப்ளம்லாம் கோயங்காவோட நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஜாகீர் கான் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அவர் ஒரு ராசி இல்லாத பிளேயர் அப்படிங்கிற மாதிரி ஜாகீர் கான் சொன்னதா நம்மளால கேள்விப்பட முடிஞ்சது செய்திகள் வழியா. அது உண்மையா?
தெரியாது, அது அவங்க சொன்னாங்க, அவங்க கேட்டாங்க. பட் இது எல்லாத்துலேருந்து அவர் தான் சொன்னாரா? KL Rahul ஏதாவது பதில் பேசினாரா?
இல்லை, அவர் இதை பத்தி எதுவுமே சொல்ல.
அதுதான் அவருக்கு பெரிய ஒரு ப்ளஸ். இந்த ஒயிட் நாய்ஸ் நம்ம சொல்கிறத அவரால் எலிமினேட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். மைண்டில் ஆயிரம் விஷயம் ஓடலாம், அது அவர் உள்ள நடக்கிற பெரிய போர், அது ஒரு சர்ச்சை போர் ஒன்று நடக்கும். பட் வெளியில் பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குது, ஒரு காம் பர்சன், ஒரு பதட்டம் இல்லாத ஒரு ஆள். ஒரு பதட்டம் இல்லாத ஒரு தலை ரொம்ப முக்கியங்க. உள்ள உள்ள அந்த கிரவுண்டில் வந்து எல்லாமே ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டமாக இருக்கும்போது நம்ம பார்க்குறோம், ஒரு விராட் கோலி பார்க்குறோம், ஒரு அனிமேட்டடாக பார்க்குறோம், ஒரு Rohit சர்மாவை அனிமேட்டடாக பார்க்குறோம், ஒரு காமாக பார்க்குறதுங்க நம்ம சுப்மன் கில்ல பார்க்குறோம். ஆனால் எல்லாரோடையும் காமுங்கிறது பார்த்தா KL ராகுல்.
ஏன்னா இப்போதைக்கு டெஸ்ட்லேருந்து ஓரங்கட்ட முடியாத ஒரு பிளேயர்னா அது KL Rahul. அடுத்தது ஓடியையும் வந்தோன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு டி டுவெண்ட்டிலையும் விளையாடணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆசை நிறைவேறுமா?
இதோ வந்துட்டே இருக்கு. ஐபிஎல் நல்லபடியாக பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக எதை பேஸ் பண்ணி வரப்போகுது அது?
இன்டர்நேஷ்னல் ஐபிஎல் பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க.
ஸோ பேசிக்கலி நீங்கள் ஐபிஎல்லை பேஸ் பண்ணி தான் நிறைய செலெக்ஷனே நடக்குதுங்க.
அது கரெக்டா?
கேட்டிங்கன்னா அந்தந்த ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு ரெட் பால்னா ரஞ்சி வழியாக போகிறது தான் நம்மளுக்கு பெட்டர்.
ஏன்னா Gambhir உமே அதான் சொல்லியிருந்தாரு.
அது கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ப்ராசஸஸ் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் KL ராகுலை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி மேபி கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லுவேன், ஆனஸ்டாக இருக்கணும்னா.
அவர் எந்த ஃபார்மேட்ல விளையாடினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஓடிஐ.
ஓகே, இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.